Gushi's kitchen. Gushi's கிச்சனில் இன்றைக்கி மலாய் சிக்கன் செய்ய போகிறோம். மலாய் சிக்கன் செய்கிறதுக்கு ஆஃப் கேஜ் சிக்கன் வாங்கி வச்சுருக்கேன். முதல்ல எண்ணெய் ஊற்றிக்கிட்டு வெங்காயம் எண்ணெயில் வதக்கிக்கிறோம். ஆறு ஏழு பச்சை மிளகாயும் அதோடு வதக்கிக்கிறோம். ஒரு இருபது முந்திரி பருப்பு அதில் போட்டு நல்லா வதக்கிக்கணும். வதங்கினோடனே இதை வந்து ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். பட்டர் போட்டு அந்த பிரிஞ்சி இலை, பூவு, பட்டை எல்லாமே போட்டு வச்சுருக்கேன் ஃப்ளேவருக்கு. அதை போட்டு நம்ம கொஞ்சம் அந்த ஃப்ளேவர் அந்த ஆயிலில் இறங்கினோடனே எடுத்து வச்சுருவோம். ஏன்னா ரொம்ப இருந்தால் நம்மளுக்கு வாயில் கடிப்படும். இப்போ நான் வந்து வாங்கி வச்சுருக்கேன் இந்த ஆஃப் கேஜி இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இந்த ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணிக்குவோம். நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதை நல்லா வதங்கணும். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. இதுக்கு வந்து நம்ம வந்து எதுவும் தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. அந்த முந்திரி பருப்பும் வெங்காயம் மட்டும்தான் இதோட பேஸ்ட்டு. நல்லாவே இருக்கும், அருமையாக இருக்கும். சிக்கன் நல்லா இதாக இருக்குது, ஃப்ரை பண்ணிட்டோம். இதில் வந்து நம்ம ஆனியன், பச்சை மிளகா, முந்திரி பருப்பு மூணையும் அரைச்சி நல்லா ஃபைனாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டு போட்டுக்கணும். போட்டு அதுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்குவோம். அதுக்கு தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கணும். ஸ்பூன், ஒரு குட்டி ஸ்பூனில் கரம் மசாலா, ஸ்பூனால் கொத்தமல்லி பவுடர், ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் மிளகுத்தூள் எல்லாமே போட்டிருக்கோம்ப்பா. இதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி நம்ம வேக வச்சுருவோம். ஆகிட்டு இப்போ வந்து ஃப்ரெஷ் க்ரீம் கொஞ்சோண்டு ஊற்றிக்கிறேன். கேர்டு ஊற்றிக்கிறேன். நல்லா கிண்டிட்டுக்குவோம்.
கஸ்தூரி மேத்தி தூவி விட்டுக்கிறேன். மலாய் சிக்கன் ரெடி ஆகிடுத்து. மலாய் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம்.